கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை இறுதியாக முழுமைப்படுத்துவதற்காக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் இறுதி நபியாக தேர்ந்தெடுத்தார். அல்லாஹ் எப்படி இந்த சமூகத்திற்கு ஒரு இறுதி நபியை தேர்ந்தெடுத்தானோ அது போன்று இந்த சமூகத்தை வழிநடத்தி செல்லுவதற்காக அந்த தூதரின் கட்டளைகளை ஏற்று ஒரு சிறந்த சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அல்லாஹ் அந்த தூதருக்கு ஒரு தோழர்களையும் தேர்ந்தெடுத்தான். அவர்களைத்தான் அஸ்ஹாபு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபத்தர் ரசூல் என்று அழைக்கப்படும் சஹாபாக்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த தோழர்கள் என்பவர்கள் ஏதோ காலப்போக்கில் அல்லாஹுடைய தூதரோடு வாழ்ந்தார்கள், அந்த காலத்திலே இருந்தார்கள், அதன் காரணமாக அல்லாஹுடைய தூதரோடு தோழமை கிடைத்தது, அப்படியே இஸ்லாமை ஏற்றார்கள் என்பது போன்று அல்ல. இந்த தோழர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். அபூபக்கரை தேர்ந்தெடுத்தவன் அல்லாஹ், உமரை தேர்ந்தெடுத்தவன் அல்லாஹ், உஸ்மானை தேர்ந்தெடுத்தவன் அல்லாஹ், அலியை தேர்ந்தெடுத்தவன் அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்துணை சஹாபை சஹாபிய ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சூரத்துல் ஃபத்ஹுடைய இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே சொல்லுகிறான், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், முஹம்மத் முஹம்மத் அல்லாஹுடைய ரசூல், தூதர், வல்லதீன மஅஹு, அவர்களோடு தோழமை கொண்டவர்கள், அவர்களை சேர்ந்தவர்கள், வல்லதீன மஅஹு எப்படிப்பட்டவர்கள் என்றால் அஷித்தாஉ அலல் குஃபார் வருஹமாஉ பைனஹும், காஃபிர்களோடு கடுமையாக நடந்து கொள்வார்கள். காஃபிர் குஃபுர் என்றால் மிகவும் கடினமாக நடந்து கொள்ளுவார்கள், முஸ்லிம்களோடு இரக்க குணத்தோடு நடந்து கொள்வார்கள். ருஹமாஉ பைனஹும். அல்லாஹ் சொல்லுகிறான், தராஹும் ருக்கஅன் சுஜ்ஜதா, நபியே நீ அவர்களை பார்த்தால் ஒருவர் ருக்கூஇலே இருப்பார், ஒருவர் சுஜூதிலே இருப்பார். யப்தகூன ஃபதுலன் மினல்லாஹி வ ரித்வானா, அவர்களுடைய வாழ்வின் நோக்கம், அவர்களின் ஜிஹாதின் நோக்கம், அவர்களுடைய அழைப்பு படையின் நோக்கம், ஏன் அவர்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கையின் நோக்கமும் அல்லாஹுவின் பொருத்தத்தை அடைவது மட்டும்தான். யப்தகூன ஃபதுலன் அல்லாஹி வ ரிதுவானா சீமாஹும் ஃபி உஜூஹிஹிம் மின் அஸரி சுஜூத். நபியே, நீ அவர்களுடைய நெற்றியை பார்த்தால் சுஜூதுடைய அடையாளங்களை பார்க்கலாம். ذَلِكَ مَثَلُهُمْ فِي التَّوْرَاةِ وَمَثَلُهُمْ فِي الْإِنْجِيلِ. இவர்களை பற்றி அல்லாஹ் தௌராத்திலே சொல்லி இருக்கிறான், இவர்களை பற்றி அல்லாஹ் இஞ்சிலிலே சொல்லி இருக்கிறான். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான். இந்த தோழர்கள் அல்லாஹுடைய தூதருக்கு தோழமை கொள்வதற்காக அல்லாஹ் ஆக்கி இருக்கிறான் இந்த தோழர்களை. அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், இவர்களை பற்றி நான் இஞ்சிலிலே, இவர்களை பற்றி நான் தௌராத்திலே சொல்லி இருக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சமூகத்தை தேர்ந்தெடுத்தான். இந்த சஹா இந்த சஹாபி இந்த சஹாபாக்களை அல்லாஹ்வுடைய தூதரோடு தோழமை கொள்ள வைத்து அல்லாஹ்வுடைய தூதரின் செய்திகளை ஏற்று இந்த உலகத்திற்கு இந்த செய்தியை பறைசாற்றுவதற்காக அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சமூகம்தான் சஹாபாக்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு வரதா அவர்கள் கூறுகிறார்கள், இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அறிவிக்கிறார்கள், இன்னல்லாஹ நظر في قلوب العباد فوجد قلب محمد صلى الله عليه وسلم خير قلوب العباد فاصطفاه لنفسه وابتعثه برسالته. அல்லாஹ் சொல்லுகிறான், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், அல்லாஹ் உள்ளங்களை பார்த்தான். இன்னல்லாஹ நظر في قلوب العباد, அவனுடைய அடியார்களின் உள்ளங்களை அல்லாஹ் பார்த்தான். அதிலே அல்லாஹ் பெற்றுக்கொண்டான் முஹம்மதுடைய கல்பை சிறந்த உள்ளமாக. அதன் காரணமாக அவரை அல்லாஹ் நபியாக தேர்ந்தெடுத்து அந்த நபிக்கு அல்லாஹ் ரிசாலத்தை கொடுத்தான். அடுத்து சொல்லுகிறார்கள், தும்ம நظர ஃபீ குலூபில் இபாத் பஅத கல்பி முஹம்மதின் ஃபவஜத குலூப அஸ்ஹாபிஹ். சொல்லுகிறார்கள், அதற்கு பிறகு அல்லாஹ் மற்ற உள்ளங்களை பார்த்தான். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உள்ளத்திற்கு பிறகு சிறந்த உள்ளமாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் அல்லாஹுடைய தூதருடைய தோழர்களின் உள்ளங்களை. ஃபஜஅலஹும் உஸராஅ நபியிஹ், நபியுடைய தோழர்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்கினான். யுகாத்திலூன அலா தீனிஹ், அவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக கொல்லப்பட்டார்கள், போர் புரிந்தார்கள். யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உள்ளங்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான். இந்த சஹாபாக்களை அல்லாஹ் உருவாக்கி இருக்கிறான். அல்லாஹ் தேர்ந்தெடுத்த சமூகம்தான் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமால் உருவாக்கப்பட்ட சமூகம். புரிகிறதா? இந்த அடிப்படையை மனதில் கொண்டு அல்லாஹ் இந்த தோழர்களை பற்றி, இந்த சமூகத்தை பற்றி, அல்லாஹுடைய தூதரால் உருவாக்கப்பட்ட இந்த சமூகத்தை பற்றி அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே என்ன சொல்லுகிறான்? சூரத்து தௌபாவுடைய நூறாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், கால தஆலா والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري من تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. அல்லாஹ் சொல்லுகிறான், அஸ்ஸாபிகூன அல்-அவ்வலூன், இவர்கள் முந்தியவர்கள், இவர்கள் முதலாமவர்கள், இவர்கள் தான் முந்தியவர்கள், இவர்கள் தான் முதலாமவர்கள். என்ன அர்த்தம்? இவர்களை முந்துவதற்கு யாராலும் முடியாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்களை ஈமானிலே, இறையச்சத்திலே, தஅவத்திலே, அழைப்பு பணியிலே, ஜிஹாதிலே என்ன போட்டி போட்டாலும் சரி, இந்த தோழர்களை போன்று உங்களால் மாற முடியாது. அல்லாஹ் சொல்லுகிறான், அஸ்ஸாபிகூன அஸ்ஸாபிகூன அல்-அவ்வலூன், இவர்கள் தான் முந்தியவர்கள், இவர்கள் தான் முதலாமவர்கள், இவர்கள் முஹாஜிர்களில் உள்ளவர்கள், இவர்கள் அன்சாரிகளில் உள்ளவர்கள். யார் இவர்களை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் நேர்வழி அடைவார்கள். அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வான், அவர்களும் அல்லாஹ்வால் பொருந்திக் கொள்ளப்பட்டவர்கள். இவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கங்களை தயாரித்து வைத்திருக்கிறான், நிரந்தரமாக இருப்பார்கள். அதுதான் மிகப்பெரிய வெற்றி என்று அல்லாஹ் சொல்லுகிறான். யோசித்து பாருங்கள். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், லகத் ரதியல்லாஹு அனில் முஃமினீன் இது யுபாயியூனக தஹ்த ஷஜரதி ஃபஅலிம மா ஃபீ குலூபிஹிம் ஃபஅன்ஸல السكينة அலைஹிம் வஅஸாபஹும் ஃபத்ஹன் கரீபா. இவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், மரத்தின் அருகிலே, மரத்தின் கீழே உட்கார்ந்து அல்லாஹ்விடத்திலே பைஅத்து கொடுத்த அந்த சஹாபாக்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். லகத் ரதியல்லாஹ், லகத் ரதியல்லாஹ், அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைத்த ஒரு சமூகத்தை பற்றி குறை சொல்லுவதற்கு நமக்கு தகுதி இல்லை. அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற்ற இந்த சமூகத்தை பற்றி நாம் தவறான முறையிலே பேசுவதற்கு நமக்கு தகுதி இல்லை. ஏன்? அவர்கள் இந்த உலகத்தின் வாழ்வின் நோக்கத்தை முழுமைப்படுத்தியவர்கள். எந்த ஒரு வெற்றியை அடைவதற்காக, எந்த ஒரு அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைவதற்காக மக்கள் தங்களுடைய வாழ்க்கையின் நேரங்களை கழிக்க வேண்டுமோ அந்த பொருத்தத்தை கொடுக்க வேண்டிய அல்லாஹ்வே அவர்களுக்கு அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சாட்சி சொல்லுகிறான். லகத் ரதியல்லாஹ், அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். லக்கது ரதியல்லாஹ். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள், லில் ஃபுகராஇ வல் லில் ஃபுகராஇல் முஹாஜிரீன் அல்லதீன உக்ரிஜூ மின் தியாரிஹிம் வ அம்வாலிஹிம் யப்தகூன ஃபضலன் மினல்லாஹி வ ரிദ്வானா வ யன்சுரூன அல்லாஹ வ ரசூலஹு உலாயிக ஹுமுஸ் சாதிகூன். அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபுகராக்கள், லில் ஃபுகரா, அவர்கள் ஃபக்கீர்கள், அல் முஹாஜிரீன் ஹிஜ்ரத் செய்து அல்லாஹ்வுடைய பாதைக்காக தங்களுடைய குடும்பங்களை விட்டு, தங்களுடைய ஊரை விட்டு அல்லாஹ்வுடைய பாதைக்காக வெளியேறினார்கள். லில் ஃபுகராஇல் முஹாஜிரீன் அல்லதீன உக்ரிஜு மின் தியாரிஹிம் வ அம்வாலிஹிம், தங்களுடைய செல்வங்களை துறந்தார்கள், தங்களுடைய வீடுகளை துறந்தார்கள். யப்தகூன ஃபதுலன் மினல்லாஹி வ ரிதுவானா, அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைவதற்காக. வயன்சுரூன அல்லாஹ வ ரசூலா, அல்லாஹ்விற்கு உதவி செய்தார்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு உதவி செய்தார்கள். அவர்கள்தான் உண்மையானவர்கள். அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக சொல்லுகிறார், இவர்கள் புகழுக்குரியவர்கள் தான். ஏன்? இவர்களை அல்லாஹ் புகழ்கிறான். யார் யாரையும் புகழ்வதன் மூலமாகவும் தனக்கு புகழை தேடிக்கொள்ள மாட்டானோ அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவரை புகழ்கிறார்கள் புகழ்கிறான் என்றால் அவர்கள் எவ்வளவு பெரிய சிறப்புக்குரியவர்களாக, எவ்வளவு பெரிய கண்ணியத்துக்குரியவர்களாக இருப்பார்கள் என்று அன்பு சகோதரர்களை சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இவர்களின் சிறப்புகளை. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅதி அலன் நாசி ஸமானுன் ஃபயகுசு ஃபியாமும் மினன் நாஸ் ஃபயகூலூன் ஹல் ஃபீக்கும் மன் ஸாஹப ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபயகூலூன நஅம் ஃபயுஃப்தஹ் லஹும் ثم يأتي على الناس زمان فيغسو فيام من الناس فيقال هل فيكم من صاحب أصحاب أصحاب رسول أصحاب رسول الله صلى الله عليه وسلم فيقولون فيقولون نعم فيفتح لهم. பின்னால் ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே எதிரிகள் மூலமாக போர் மூலும் போர் தொடுக்கப்படும். முஸ்லிம்கள் படையிலிருந்து கேட்கப்படும், அல்லாஹுடைய தூதரோடு தோழமை கொண்டவர்கள் இருக்கிறார்களா என்று. என்ன கேட்கப்படும்? என்ன கேட்கப்படும்? அல்லாஹுடைய தூதரோடு தோழமை கொண்ட சஹாபாக்கள் இருக்கிறார்களா? சொல்லப்படும். ஃபயகுலூன ஆம், இருக்கிறார்கள். அவர்களை கொண்டு போர் தொடங்கப்படும். அல்லாஹ் அந்த போரிலே வெற்றியை கொடுப்பான். அதற்கு பிறகு ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே கேட்கப்படும், அல்லாஹ்வுடைய தூதரோடு தோழமை கொண்டவர்கள் இருக்கிறார்களா? இல்லை. அவர்களோடு தோழமை கொண்டவர்கள் இருக்கிறார்களா? அல்லாஹ்வுடைய தூதரோடு தோழமை கொண்டவர்கள், அவர்களோடு தோழமை கொண்டவர்கள் இருக்கிறார்களா? சொல்லப்படும், ஆம், இருக்கிறார்கள். அவர்களை கொண்டு போர் தொடங்கப்படும். அல்லாஹ் அந்த போரிலே வெற்றியை கொடுப்பான். அதற்கு பிறகு கேட்கப்படும், ஹல் ஃபீக்கும் மன் சாஹப வ சாஹப அஸ்ஹாப முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த தோழர்களோடு தோழமை கொண்டவர்கள், அவர்களோடு தோழமை கொண்டவர்கள் இருக்கிறார்களா என்று அவர்களை கொண்டு வரப்படும். போர் தொடங்கப்படும். அல்லாஹ் அந்த போரிலே வெற்றியை கொடுப்பான். யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் இந்த அறிவிப்பை இமாம் புகாரி அவர்கள் சஹாபாக்களின் சிறப்புகள் என்ற பாடத்திலே முதல் அறிவிப்பாக இந்த அறிவிப்பை கொண்டு வருகிறார்கள். அப்படி என்றால் அவர்கள் கொண்டு வந்து நிறுத்தப்படும் காரணத்தால் அல்லாஹ் ஒரு போரிலே வெற்றியை கொடுக்கிறான் என்றால் அவர்களின் ஈமானை சிந்தித்து பாருங்கள், அவர்களின் இறையச்சத்தை சிந்தித்து பாருங்கள், அவர்களின் மறுமையின் நம்பிக்கையை சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் உதவி செய்வதற்காக தங்களை ஆயத்தப்படுத்தி அந்த தோழர்களை நினைவு கூறுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இமாம் புகாரி அறிவிக்கிறார்கள், அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், அன்ஹு அன்ஹு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், கைருன் நாசி கர்னி. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மக்களில் சிறந்தவர்கள் என்னை என்னுடைய சமூகத்தவர்கள். யார்? சஹாபாக்கள். கைருன் நாசி கர்னி, என்னுடைய காலத்திலே வாழக்கூடியவர்கள் மக்களில் சிறந்தவர்கள். சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும், அதற்கு பின்னால் வரக்கூடியவர்கள், அதற்கு பின்னால் வரக்கூடியவர்கள், அவ்வளவுதான். அதற்கு பிறகு குழப்பங்களும் அதற்கு பிறகு ஃபசாதுகளும் மக்களுக்கு மத்தியிலே வந்துவிடும். யார் ஹக்கிலே இருக்கிறார்கள், யார் பாத்திலே இருக்கிறார்கள் என்று பிரித்து அறிய முடியாத சூழ்நிலை உருவாகிவிடும். அல்லாஹ்வுடைய தூதரால் ஒரு சமூகம் சிறந்த சமூகம் என்று சான்று கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், இந்த சமூகத்திலே வாழக்கூடியவர்கள் சிறந்தவர்கள் மக்களில் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறியிருக்கிறார்கள் என்றால், அந்த சமூகம் எவ்வளவு பெரிய சிறப்புகளை உரித்த சமூகமாக இருக்கும்.
அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை நீங்கள் ஏசாதீர்கள். லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை ஏசாதீர்கள். லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை ஏசாதீர்கள். என்னுடைய தோழர்கள் என்னுடைய தோழர்கள் உஹது மலை, என்னுடைய தோழர்கள் இரண்டு கையளவு தர்மம் செய்வதும் நீங்கள் உஹது மலையளவு தர்மம் செய்தாலும் ஈடாகாது. சஹாபாக்கள் இரண்டு கையளவு தர்மம் செய்வதும் நாம் அவர்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் உஹது மலையளவு தர்மம் செய்தாலும் சஹாபாக்கள் செய்த அந்த இரண்டு கையளவு நன்மைக்கு கூட அந்த நன்மைகள் சமமாகாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொன்னார்கள், ஆயத்துல் ஈமானி ஹுப்புல் அன்சார், ஈமானுடைய அடையாளம் அன்சாரிகளை நேசிப்பது. எதனுடைய அடையாளம்? ஈமானின் அடையாளம். அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட ஒரு மூமினின் அடையாளம் அன்சாரிகளின் மீது தன்னுடைய முஹப்பத்தை வைத்திருப்பது. புகுதுல் அன்சார் மினன் நிஃபாக், அன்சாரிகளை வெறுப்பது, அன்சாரிகளை வெறுப்பது முனாஃபிக்குகளின் அடையாளம் என்று சொன்னார்கள். யோசித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். அவர்களின் தியாகங்களை கணக்கு போட முடியுமா? அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதைக்காக செலவழித்த நேரங்களையும் செல்வங்களையும் உயிர்களையும் கணக்கிலே போட்டு நிறுத்த முடியுமா? ஒரு சமயம் ஒரு சமயம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று தோழர்களை அனுப்புகிறார்கள். அலி அவர்கள் கூறுகிறார்கள், என்னையும் அபா மர்சத் கனவி என்ற தோழரையும் ஜுபைர் இப்னு அவ்வாமையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு தோட்டத்திற்கு செல்லுமாறு கட்டளையிட்டார்கள். அந்த தோட்டத்திலே ஒரு பெண்மணி தன்னுடைய கையிலே அல்லது தன்னுடைய உடலிலே ஒரு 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 பேப்பரை, ஒரு செய்தியை மறைத்து வைத்திருப்பாள். அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு வாருங்கள். அது ஹாத்திப் இப்னு அபி பல்தா என்ற ஒரு தோழருடைய செய்தியாக இருக்கும். அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் மேற்கொள்ள இருக்கிறார்கள். அந்த செய்தியை மக்காவாசிகளுக்கு அறிவிப்பது முஸ்லிம் அறிவித்தால் குற்றமா இல்லையா? மிகப்பெரிய குற்றம். போருடைய அல்லது தங்களுடைய ரகசியத்தை வெளிப்படுத்திய குற்றத்திற்கு ஆளாகி கொலை செய்யக்கூடிய நேரத்திற்கு கூட அவரை உட்படுத்தலாம். ஒரு தோழர், ஒரு நபி தோழர் மறதியில் அல்லது தன்னுடைய குடும்பத்தின் மேல் உள்ள பாசத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த வருகையை பற்றிய செய்தியை மக்காவிலே அறிவிப்பதற்காக ஒரு பெண்மணியிடத்திலே சில ஓலைகளை கொடுத்து அனுப்புகிறார். ஹாத்திப் என்ற ஒரு நபித்தோழர்.
இந்த பெண்மணி அந்த தோற்றத்தை அடைந்திருப்பதை கருதிய இந்த மூன்று தோழர்களும் அந்த பெண்மணியிடத்திலே சொல்லுகிறார்கள், பெண்ணே, ஏதோ நீ மறைத்திருக்கிறாயமே, அதை எங்களுக்கு கொடு. அந்த பெண்மணி சொன்னார்கள், அப்படி ஒன்றும் நான் எதையும் மறைக்கவில்லை. இல்லை, நீ மறைத்திருக்கிறாய், இல்லை என்றால் உன்னுடைய உடம்பை முழுவதும் நாங்கள் சோதிக்க வேண்டும். அந்த பெண் உடனே கையிலே வைத்திருந்த ஓலையை கொடுத்து விட்டாள். பார்த்தால் மக்காவிற்கு வரக்கூடிய செய்தியை பற்றிய அறிவிப்பு இருக்கிறது. செய்த நபித்தோழர் யார் என்று விசாரிக்கப்படுகிறது. ஹாத்திப் அவர்கள் ஆஜராகிறார்கள். ஹாத்திபிடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், தோழரை ஏன் செய்தாய், ஏன் இந்த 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 ஒரு இழிவை செய்தாய்? சொன்னார்கள், என்னுடைய குடும்பத்தில் என் குடும்பத்தார்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற காரணத்திற்காக செய்தேன் அல்லாஹ்வுடைய தூதரே. ஆனால் நான் முனாஃபிக் அல்ல, ஒரு பாசத்தில் ஒரு ஆசையில் செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். உமர் அவர்கள் உமர் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னஹு கத் கான அல்லாஹ் வ ரசூலஹு வல் முஃமினீன் ஃபதஅனி ஃபஅத்ரிப உன்கா. அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மூமின்களுக்கும் பங்கு விளைவித்து விட்டார், அனுமதி அளியுங்கள், இவர் தலையை வெட்டி விடுகிறேன். ஃபதஅனி, விடுங்கள், என்னை வெட்டுகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா உமர், அலைஸ மின் அஹ்லில் பத்ர் மின் அஹ்லி பத்ரின், இவர் பத்ரிலே கலந்து கொண்ட தோழர் இல்லையா? அலைஸ அலைஸ மின் அஹ்லி பத்ரின், இவர் பத்ரிலே கலந்து கொண்ட தோழர் இல்லையா? லஅல்லல்லாஹ இத்தலஅ இலா அஹ்லி பத்ரின் ஃபகால இஅமலு மா ஷி'தும் இஅமலு மா ஷி'தும் ஃபகத் வஜபத் லகுமுல் ஜன்னah அவ் ஃபகத் கஃபர்து லகும் ஃபதமஅது ஐனா உமர். உமர் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உமரிடத்திலே கேட்டார்கள், உமரே, இவர் பத்ரிலே கலந்து கொண்ட தோழர் இல்லையா? பத்ரிலே கலந்து கொண்ட அந்த தோழர்களை பார்த்து அல்லாஹ் கூறினான், நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை மன்னித்து விடுவான் என்று. யாரை பார்த்து கூறினான்? சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் கூறினான், நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், ஃபஅமலு மா ஷிஅ்தும், நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை மன்னிக்கிறான், உங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கடமையாக்குகிறான். அந்த தோழரையா நீ வெட்ட வேண்டும் என்று சொல்லுகிறாய் உமரே? யோசித்து பாருங்கள்.
அழுகிறார் உமர், அழுகிறார், அல்லாஹ்வுடைய தூதரை மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள் என்று. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்குரியவர்களை யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். இவர்கள் ஈமானை வர்ணிக்க முடியாது, இவர்களின் தன்மைகளை எடுத்துச் சொல்ல முடியாது. ஏன்? இவர்களின் ஆசிரியர் அப்படிப்பட்டவர், இவர்களை உருவாக்கியவர் அப்படிப்பட்டவர். அவருடைய தன்மைகளையும் வர்ணிக்க முடியாது, அவர்களின் குணங்களையும் எடுத்துச் சொல்ல முடியாது. இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம். நபியே, தூதரே, உன்னை நாம் மிகப்பெரிய ஒரு குணத்திலே வடிவமைத்திருக்கிறோம், கட்டியிருக்கிறோம். மிகப்பெரிய குணத்திற்கு சொந்தக்காரராக நபியே நீ இருக்கிறீர்கள். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, உன்னை அகில உலகத்திற்கும் அருளாக அனுப்பியிருக்கிறேன். வமா அர்சல்னா மின் ரசூலின் இல்லா லியுதாஅ பிஇத்னில்லாஹ். இந்த மக்கள் உன்னை பின்பற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காக அனுப்பியிருக்கிறேன். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். இவர் நேசமுடையவர், இவர் பாசமுடையவர், இவர் உங்களைச் சேர்ந்தவர் என்று அல்லாஹுவால் உறுதி கொடுக்கப்பட்ட, அல்லாஹுவால் சான்று கொடுக்கப்பட்ட இவருடைய குணத்திற்கு சான்று இருக்கிறது, இவரின் ஒழுக்கத்திற்கு சான்று இருக்கிறது, இவர்களின் இவர்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் அல்லாஹ் உறுதி கொடுத்திருக்கிறான். லகத் கான ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. இவரிடத்திலே உங்களுக்கு ஓர் அழகிய முன் உதாரணம் இருக்கிறது, முன்மாதிரி இருக்கிறது என்று யாரால் எந்த ஒரு நபிக்கு சான்று கொடுக்கப்பட்டதோ அந்த நபியால் பாடம் கற்பிக்கப்பட்டு அந்த நபியால் உருவாக்கப்பட்ட ஒரு சமூகத்துடைய சிறப்புகளை பற்றி பேசி முடிக்க முடியுமா?